வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். நோர்வூட் பிரதேச சபைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், விடுக்கப்பட்டது கோரிக்கை. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் மூன்றாவது அமர்வில் ஜனாதிபதி பங்கேற்ப. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்திய பெண் வரலாற்றில் முதன்முறை. தொடர்வன விரிவான செய்திகள். நுவரெலியா பொகவந்தலாவ நகரில் காணப்படும் குப்பைகளை சேகரிக்க நோர்வூட் பிரதேச சபை அதிகாரி அதிக வரி அறவிடுவதாக தெரிவித்து பொகவந்தலாவை நகர வர்த்தகர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் சுமாராக இருநூறு பேர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த போராட்டம் ஒரு மணி நேரம் நீடித்ததுடன் பொகவந்தலாவை நகரில் உள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டன. பொகவந்தலாவையே பஸ் நிலையத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் பிரதான நகரம் ஊடாக செல்வகந்த சந்தி வரை சென்று மீண்டும் பேரணியாக பொகவந்தலாவ தண்டாயுதபாணி ஆலயம் முன்னரே திருப்பி முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொகவந்தலாவ நகர பகுதியில் நாளாந்தம் சேகரிக்கப்படும் குப்பைகளை நோர்வூட் பிரதேச சபை சேகரிப்பதற்கு அதிகூடிய வரியை கோருவதாக வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் நகர பகுதியில் உள்ள சேகரிக்கப்படும் குப்பைகளுக்கும் நாம் பெறும் தண்ணீருக்கும் நோர்வூட் பிரதேச சபைக்கு நாங்கள் வருடா வருடம் வரிப்பணம் செலுத்தி வருகின்றோம் எனவும் விசனம் தெரிவிக்கின்றனர். தற்போது பொகவந்தலாவை நகரில் குவியும் குப்பைகளை சேகரிக்க நாளாந்தம் இருநூறு ரூபாவை மேலும் செலுத்துமாறும் நோர்வூட் பிரதேச சபையின் தலைவர் கூறியுள்ளார். ஆனால் நாம் ஒருபோதும் குப்பைகளுக்கான வரி பணத்தை செலுத்தப் போவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கட்டடம் தெரிவித்துள்ளனர். எமது பிரச்சனைகள் தொடர்பாக நாட்டின் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர்.
பகவந்தலால தண்ணி இதுதான். இந்த தண்ணி வந்து எப்படி குடிக்கிறேன்னு நீங்களே யோசிங்க. இதுகளுக்கு புழு வருது, குப்பை வருது. ஆனா இதுக்குள்ள அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? ஒரு கடைக்கு எட்நூறு ரூபா.
குப்பையை ஐந்து நாள் ஆறு நாளாக இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. அதுக்கான காரணம் அவர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்று எங்களிடம் வந்து ஒவ்வொரு மாதத்துக்குமான வரி கொடுக்கவில்லை என்று குப்பையை எடுக்கவில்லை. மாதத்துக்கான இருநூறு ரூபா வரி இன்னும் கட்டவில்லை. அந்த இருநூறு ரூபா கட்ட சொல்லி வருஷத்துக்கு இருநூத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று காலை ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐம்பது கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வரலாற்றில் இதுவரை கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய போதைப் பொருள் தொகை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினால் மூன்று வெளிநாட்டு பயணிகளும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களான பெண்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு பெண்களும் மும்பையில் பணிபுரியும் ஆசிரியர்களாவர். இருபத்தேழு வயதுடைய நபர் மும்பையில் உள்ள ஒரு தொலைபேசி நிறுவனத்தில் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது.
ஆசிரியர்களில் ஒருவர் சந்தேக நபரை திருமணம் செய்தவர் என்பதும் மற்றவர் அவரது சகோதரி என்பதும் தெரிய வந்துள்ளது. மூன்று சந்தேக நபர்களும் இன்று காலை பதினொன்று ஏழு அளவில் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் கொண்டு வந்த பொதிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. முன்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட மிக அளவிலான போதைப் பொருள் கடந்த ஆண்டு வெசாக் போயா நாளில் பிரித்தானிய விமான பணிப்பெண் ஒருவர் கொண்டு வந்த குஷ் போதைப் பொருளாகும். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களையும் அவற்றை கொண்டு வந்த மூன்று இந்தியர்களையும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை இந்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் மூன்றாவது அமர்வில் இன்று ஜனாதிபதி கலந்து கொண்டுள்ளார். போதைப்பொருளுக்கு எதிராக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் சோதனைகள், கைதுகள் மற்றும் புனர்வாழ்வு செயல்முறையின் முன்னேற்றம் ஆகியவற்றை மீளாய்வு செய்ததுடன் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் அனைவரின் சேவையையும் பாராட்டியுள்ளார். கடந்த கலந்துரையாடலில் முடிவு செய்யப்பட்டதின் அடிப்படையில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களை அழிப்பது தொடர்பான புதிய சட்டங்களை உருவாக்கும் செயல்முறையை துரிதப்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் பௌதீக வளர்ச்சியை போன்று சமூகத்தின் நலன் மற்றும் ஸ்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டியதுடன் இந்த தேசிய வேலை திட்டத்தை பரவலாக செயற்படுத்துவதற்காக கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், தன்மார் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் கலைத்துறையில் செயற்படும் அமைப்புகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் ஒரு வலுவான பொறிமுறையை உருவாக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். வெனிசுவேலாவின் இடைக்கால அரசாங்கம் அமெரிக்காவிற்கு ஐம்பது மில்லியன் பீப்பாய்கள் வரை எண்ணெயை வழங்கும் என்றும் அந்த வருமானம் ஜனாதிபதியாக தன்னால் கட்டுப்படுத்தப்படும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். அந்த பதிவில் வெனிசுவேலாவில் உள்ள இடைக்கால அதிகாரிகள் முப்பது முதல் ஐம்பது மில்லியன் பீப்பாய்கள் வரையான உயர் ரக எண்ணெய் சந்தை விலையில் விற்கப்பட உள்ளது. இதன் மூலம் கிடைக்கும் பணம் வெனிசுவேலா மற்றும் அமெரிக்க மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்காக அது தமது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து இன்று அமெரிக்க கச்சா எண்ணெயின் விலை ஒரு சதவீதத்துக்கும் அதிகமாக சரிவடைந்துள்ளது. அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடை கச்சா எண்ணெய் விலை எண்பத்தி எட்டு சதம் அல்லது ஒன்று தசம் ஐந்து நான்கு சதவீதம் குறைவடைந்து அதிகாலை ஒன்று பதினான்கு அளவில் ஒரு பீப்பாய்க்கு ஐம்பத்தி ஆறு தசம் இரண்டு ஐந்து டாலர்களாக சரிவடைந்தது. இதேவேளை இந்த வார இறுதியில் வெள்ளை மாளிகையில் எண்ணெய் நிறுவன நிர்வாகிகளை ட்ரம்ப் சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது வெனிசுவேலாவின் நலிந்த எண்ணெய் துறையை மீட்டெடுப்பதற்கான வழிகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெனிசுவேலாவின் எண்ணெய் இருப்புகள் மிகவும் தடினமானதாகவும் கனமாகவும் இருப்போம் என்பதனால் அதை பிரித்தெடுக்க, கொண்டு செல்ல மற்றும் பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்களாக சுத்திகரிக்க சிறப்பு உபகரணங்கள் தேவைப்படுவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான பதினெட்டு பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட இலங்கை குழாத்தில் இலங்கை டெஸ்ட் அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வா மீண்டும் உள்வாங்கப்பட்டுள்ளார். அவர் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் விளையாடியிருந்தார். அதே நேரம் இளம் சகலத்துறை வீரர் துனித் வெல்லாலகே, முன்னாள் தலைவர் சரித் அசலங்க மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் மத்தீஷ பத்திரன் ஆகியோர் மீண்டும் அணிக்கு திரும்பியுள்ளனர். இந்நிலையில் கடைசியாக நடைபெற்ற பாகிஸ்தான் தொடரில் இடம்பெற்றிருந்த பானுகர் ராஜபக்ஷ, பவன் ரத்நாயக் மற்றும் விஜயகாந்த் வியாஸ்காந்த் ஆகியோர் அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். எனினும் தொடர்ந்தும் குழாத்தில் இடம்பெற்ற துஷாந்த் ஹேமநந்த அணியில் வாய்ப்பை பெற்றுள்ளதுடன் மகேஷ் தீக்ஷனவும் பாணியின் பந்து வீசக்கூடிய இளம் வீரர் ட்ரிவீன் மெத்தீவ் அணியில் இடம் பிடித்துள்ளார். இலங்கை அணி டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தில் தசுன் சாணக்கவின் தலைமையில் களமிறங்க உள்ளதுடன் அவரின் தலைமையில் இந்த தொடருக்கான அணி பெயரிடப்பட்டதுடன் பெத்தும் நிஷங்க, குசல் மெண்டிஸ், குசல் பெரேரா, வனிந்த ஹசரங்க மற்றும் துஷ்மந்த சமீர் ஆகியோர் முன்னணி வீரர்களாகவும் இடம்பெற்றுள்ளனர். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.